ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அவர் ரொம்ப தங்கமான HM.. கடமையை செய்த தலைமை ஆசிரியர், கலங்க வைத்த பள்ளி மாணவர்கள், வியக்க வைத்த புள்ளாச்சி மக்கள். யார் இந்த ஆசிரியர் ஜோதிமணி? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு அருகே அமைந்துள்ளது பச்சலூர் ஊராட்சி. இந்த பகுதியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இங்கு தலைமை ஆசிரியராக இருப்பவர் ஜோதிமணி. தமிழ்நாட்டில் இவரை அறிந்தவர்கள் அதிகம். இதற்கு முன்பு மாங்குடி அரசு பள்ளியில் பணியாற்றி வந்த இவர் கடந்த 2019ஆம் ஆண்டில் பணி மாறுதல் பெற்று பச்சலூர் அரசு பள்ளிக்கு வந்தார். ஒரு அரசு பள்ளி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை தான் பணியாற்றிய மாங்குடியிலும் தற்போது பணியாற்றும் பச்சலூரிலும் செய்து காட்டியவர் ஜோதிமணி. தனது சொந்த முயற்சியில் பள்ளியை தரமாக்குவதுடன் மாணவர்களை சிறந்த மாணவர்களாக செதுக்க வேண்டும் என்ற அவரது ஆசைக்கு சக ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ஒத்துழைப்பு கொடுத்தனர். அதன் நீட்சியாக மாணவர்கள் தங்களை வளமாக்கி சிறந்த மாணவர்களாக உருவாகி கொள்ள தலைமை ஆசிரியருடன் பயணித்தனர். அதன் விளைவாக பொதுமக்கள் தன்னார்வலர்களின் பங்களிப்போடு வகுப்பறைகளில் குடித்தண்ணீர், தபால் பெட்டி என்ற உள்கட்டமைப்புகளிலும் மாற்ற தொடங்கினார். அதைத் தொடர்ந்து படிப்படியாக மாணவர்களுக்கு மட்டுமின்றி ஆசிரியர்களுக்கும் எழுத்து பயிற்சி, கணினி வழி கல்வி, ஸ்மார்ட் வகுப்பறைகள், அனைத்து வகுப்பறைகளுக்கும் ஏசி, இப்படி பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை நுழைத்து வகுப்புகளை நடத்தினார். ஒவ்வொரு நாளும் ஒரு மன்றத்தின் நிகழ்ச்சி, பாடச் சுமையை குறைக்க பள்ளி வகுப்பறைகளில் அலமாரிகள் என அத்தனை வசதிகளையும் அற்புதமாய் செய்து வைத்துள்ளார். அதனால் தலைமை ஆசிரியர் ஜோதிமணியை மிகுந்த மதிப்புடனும் மரியாதையுடனும் பார்த்து வருகின்றனர். அதே நேரத்தில் தான் பணியாற்றும் பள்ளியை மட்டும் நவீனப்படுத்தினால் போதாது என்று நினைத்த ஜோதிமணி ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று அங்குள்ள பள்ளிகளை சீரமைக்க வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதனால் பல கிராம மக்களும் பச்சலூர் பள்ளியை வந்து பார்த்து வியந்து போனாலும் தங்கள் கிராம பள்ளியை இதேபோல் மாற்றுவோம் என்று சொல்கின்றனர். அதன் நீட்சியாக சேந்தன்குடி, புதுக்கோட்டை விடுதி போன்ற பல பள்ளிகள் நவீனப்படுத்தப்பட்டுள்ளன. அதே வேளையில் வடகாடு புல்லாச்சி குடியிருப்பு பள்ளி சேர்ந்த பெற்றோர்கள் பச்சலூர் பள்ளியை பார்த்து வியந்தது மட்டுமல்லாமல் தங்களுடைய பள்ளியையும் இதேபோல் மாற்ற வேண்டும் என ஜோதிமணியிடம் உதவி கேட்டனர். அப்படி அவர்கள் கேட்டபோதே தன் கையில் இருந்த தொகையை வடகாடு மக்களிடம் கொடுத்து ஆச்சரியப்படுத்தினார். அதற்கு அடுத்த நாளே புல்லாச்சி குடியிருப்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு வந்து மாற்றங்களை பட்டியலிட்டார். இதையடுத்து அமைச்சர் மெய்யாநாதனின் பேருதவியோடு தன்னார்வலர்கள், பெற்றோர்கள் பங்களிப்பில் பச்சலூருக்கு அடுத்து புல்லாச்சி குடியிருப்பு பள்ளி அனைத்து வசதிகளும் பெற்ற பள்ளியாக மாறியது. இதன் உள்கட்டமைப்பு பணிகள் சில மாதங்களிலேயே நடத்தி முடித்து வைக்கப்பட்ட நிலையில் அமைச்சர் மெய்யாநாதன் இந்த பள்ளியை திறந்து வைத்தார். இப்பேற்பட்ட தலைமை ஆசிரியரான ஜோதிமணியின் மகள் சன்மதிக்கு கடந்த வியாழக்கிழமை அன்று நிச்சயதார்த்த விழா நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு இருந்தது. இதையடுத்து இந்த விழாவிற்கு செல்ல இருந்த வடகாடு புல்லாச்சி குடியிருப்பு பகுதி மக்கள் தங்கள் பள்ளி வளர உதவிய தலைமை ஆசிரியர் ஜோதிமணி இல்ல விழாவுக்கு தாய் மாமன் சீர்கொண்டு செல்ல வேண்டும் என முடிவு செய்தனர். அதன்படி புல்லாச்சி குடியிருப்பில் இருந்து தனி பேருந்தில் மாணவர்களுடன் வந்த கிராம மக்கள் அறந்தாங்கி விழா மண்டபத்திற்கு வந்தடைந்தனர். அப்போது அவர்கள் மா, பலா, வாழை என முக்கணிகளோடு தட்டு தாம்பூலங்கள் ஏந்தி கொண்டும் பட்டாசுகள் வெடித்து கொண்டும் தாய் வீட்டு சீதனமாய் மண்டபத்திற்குள் நுழைந்தனர். அந்த நேரத்தில் இதை பார்த்த அனைவரும் ஆச்சரியத்தில் உறைந்தனர். அதேபோல் தங்கள் பள்ளி வளர காரணமாக இருந்த தலைமை ஆசிரியர் இல்ல விழாவிற்கு புல்லாச்சி குடியிருப்பு மக்கள் சீர்கொண்டு வந்ததை அனைவரும் பாராட்டினர். தலைமை ஆசிரியர் குடும்பத்தாரும் இதனை பார்த்து நெகிழ்ச்சியுடன் கண் கலங்கினர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.